திருப்பரங்குன்றத்தில் இருப்பது திருப்பரங்குன்றம் முருகர் மலையா இல்ல சிக்கந்தர் மலையான்னு சண்டை போட்டுட்டு இருக்க நீங்க ஏன்டா என்னை திரும்பி கூட பார்க்கவே இல்லை? நானும் மலை தான். என் மேல ஏதாச்சும் ஒரு சாமி இருந்தா ஏதாச்சும் ஒரு குரூப்பை வந்து என்னை காப்பாத்திட்டு இருப்பீங்களா?
கேக்குறேன், சீமான் நீ தனி நாடு கேப்பியா? ஏன் ஏன் தனி நாடு கேட்கணும்? பாரத நாடு பைந்தமிழர் நாடு, இந்திய நாடு என் நாடு. தம்பி, மொத்த தேங்காயும் என்னது? உடைச்சு சில்லெடுத்து கடிக்கிற செதர் தேங்காய் உடைச்சு சில்லெடுத்து கடிக்கிற சின்ன பயல்களை நாங்க மொத்த நாடு என்னது? அது மாதிரி என்ன தெரியுமா சொல்லுவான், இவன்லாம் முதலமைச்சர் ஆகிறது அப்படிதான் நினைச்சுக்கிட்டு தான். அது இவனெல்லாம் ஒரு ஆளா நினைச்சுக்கிட்டு. இப்ப நான் மட்டும்தான் ஒரு ஆளா தெரியுது அவங்களுக்கு. தம்பி, 20 நாடுகள், 20 நாடுகளின் படை திரட்டி வந்து என் தலைவனோட சண்டை போட்டான் சிங்களன். இப்ப 20 கட்சிகள் சேர்ந்து அவன் நாட்டு சண்டை, என்னைக்கு என் வீட்டு சண்டை, வீட்டோட சண்டை. அத்தை மகன் அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியல. நீ நான் கேட்கிற கேள்வி கேட்டாவது பதில் இருக்கா?